Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Yasir. இந்தியாவிலேயே முதன்முறையாக ஆளுநரோட கையெழுத்தே இல்லாம பத்து மசோதாக்கள் சட்டமாச்சு அப்படின்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான். இதற்கு மிக முக்கியமான காரணம் சமீபத்தில் ஆளுநருக்கு எதிராக கொடுத்த அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு தான். இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னாடி ஏதாவது ஒரு மசோதாவை ஆளுநர் மாளிகைக்கு முதலமைச்சர் அனுப்பி வைக்கணும், இந்த ரவி என்ன செய்யறாருன்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல மக்கள் எழுவதை பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீர்ப்புக்கு பின்னாடி ஒரு விஷயத்துல ஆளுநர் ரவி அவர்கள், எப்பா இனிமே உச்சநீதிமன்றம்லாம் போகாதீங்க, நானே வந்து கையெழுத்து போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முதல் கையெழுத்தை போட்டிருக்கிறார். அதை நீதிபதி முன்னாடியும் சொல்லியிருக்கிறார். அப்படி ரவி எந்த விஷயத்திற்காக தன்னுடைய முதல் கையெழுத்தை போட்டாரு? இப்படி இவர் போட்ட அந்த முதல் கையெழுத்தினால nirmala Sitharaman வசமாக சிக்கியிருக்கிறாங்க. ரவி கையெழுத்து போட்டதுக்கும் nirmala சீதாராமனுக்கும் என்ன சம்பந்தம்? அது மட்டுமல்ல, kurian joseph தலைமையில முதலமைச்சர் வந்து ஒரு குழு அமைச்சிருந்தார்ல, இந்த குரியன் தன்னுடைய முதல் குறியாகவே ஆளுநர் ரவியை தான் வச்சிருக்கிறாரு. இதோட சேர்த்து முதலமைச்சர் ஸ்டாலினுமே இன்னைக்கு ஆளுநர் ரவிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு ஒன்றையும் இறக்க போகிறார். இதெல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி உச்சநீதிமன்றம் ஆளுநர்களுக்கு எதிராக ஒரு தரமான தீர்ப்பை கொடுத்தாங்க. அதாவது ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மாநில அரசுக்கு கட்டுப்பட்டு தான் அவங்க செயல்படணும், அவங்களுக்கு சுயமாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் என்பது கிடையாது. மசோதாவை ஒன்று அனுப்புனாங்க அப்படின்னா கையெழுத்து போடுங்க, இல்லைன்னா விளக்கம் தான் கேட்கணுமே தவிர திருப்பி அனுப்பக்கூடாது. உங்களுக்கு மூன்று மாத காலம் தான் கெடு, அதுக்குள்ள நீங்க ஒப்புதலையோ அல்லது விளக்கமோ கேட்டு அந்த மசோதாவுக்கு ஒரு நிறைவான பதிலை கொடுக்க வேண்டும். உங்களுக்கு மட்டுமல்ல, இது குடியரசுத் தலைவருக்கும் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரமான தீர்ப்பை இந்தியா முழுமைக்கும் அமல்படுத்தினாங்க. இந்த தீர்ப்பு வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநர் ரவி அவர்கள் முதல் கையெழுத்தை நான் போட்டுறேன், இனிமே உச்ச நீதிமன்றத்துக்கெல்லாம் போக வேணாம், நானே கையெழுத்து போட்டுறேன் அப்படின்னு சொல்லி சரண்டர் ஆகி விட்டதாக உச்சநீதிமன்ற நீதிபதியிடமே நேற்றைக்கு தெரிவித்திருக்கிறார். அது வேற எந்த வழக்கும் இல்ல, ராஜேந்திர பாலாஜியுடைய வழக்கு தான். நமக்கெல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சட்டப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பப்ளிக் சர்வெண்ட் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கணும், ஒரு சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணணும் அப்படின்னா ஆளுநர் கிட்ட ஒப்புதல் வாங்கணும். அந்த அடிப்படையில் தான் முன்னாள் அமைச்சராக இருந்த ராஜேந்திர பாலாஜி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஆளுநர் கிட்ட ஒரு ஒப்புதலுக்கு கேட்டிருந்தாங்க. ஆனா இந்த ஆளுநர் அதற்கு ஒப்புதல் கொடுக்காமே இருந்தாரு. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல தனி வழக்காகவே தமிழ்நாடு அரசு தொடர்ந்து இருந்தாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதி பங்கஜ் மிட்டல், அதே போல எஸ் வி பாட்டி, இந்த இரண்டு நீதிபதிகளுக்கு கீழே விசாரணையில பல வருடங்களாக நடந்து கொண்டே வந்துச்சு. இந்த வழக்குல தான் நேற்றைக்கு தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஆளுநர் ரவி அவர்கள் தன்னுடைய கையெழுத்தை ஏப்ரல் பதினொன்றாம் தேதி போட்டு கொடுத்துட்டாரு, எனவே ராஜேந்திர பாலாஜி மீது சார்ஜ் ஷீட் போடுவதற்கு எங்களுக்கு எந்த தடையுமே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது ராஜேந்திர பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆவின்ல வேலை வாங்கி தருவதற்காக நிறைய பேரிடம் பணம் வாங்கியிருக்கிறார். குறிப்பா பார்த்தீங்கன்னா எஸ் ரவீந்திரன் அப்படின்றவர் தன்னுடைய சகோதரி மகனுக்கு வந்து ஆவின்ல வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு முப்பது லட்ச ரூபா பணம் கொடுத்ததாக ஒரு புகாரை விருதுநகர் கிரைம் பிரான்ச்சில் கொடுத்தாரு. அதே போல முன்னாள் அதிமுகவுடைய யூனியன் செக்ரட்டரி நல்லதம்பி இவருமே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆவின்ல வேலை வாங்கி தரணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட ஒன்னு புள்ளி ஆறு கோடி ரூபாயை நான் தான் வசூல் பண்ணேன், வசூல் பண்ணி ராஜேந்திர பாலாஜியுடைய நெருங்கின ஆள்கிட்ட நான் தான் போய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அதே நாள் ஒரு புகாரை கொடுத்தாரு. இந்த புகாரின் அடிப்படையில தான் விருதுநகர் கிரைம் பிரான்ச் வந்து ராஜேந்திர பாலாஜியை கைது பண்ணுவதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போதுதான் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ராஜேந்திர பாலாஜி முன்ஜாமீன் கேட்டு ஒரு மனுவை போடுறாரு. ஆனா இந்த முன்ஜாமீன் மனுவை கோர்ட் வந்து நிராகரிச்சிடுறாங்க. நிராகரிச்ச உடனே எங்க தன்னை கைது பண்ணிடுவாங்களோ அப்படின்றக்காக ராஜேந்திர பாலாஜி என்ன பண்றாரு அப்படின்னா தலைமறைவா மாறிடுறாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் சினிமால வர்ற காட்சியை போல கார்ல சேஸ் பண்ணி போய் கர்நாடகால வச்சு ராஜேந்திர பாலாஜியை விருதுநகர் போலீஸ் கைது பண்ணாங்க. இப்படி கைது பண்ண பிறகு பார்த்தீங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ராஜேந்திர பாலாஜி பெயிலும் வாங்கிட்டாரு. இதுதான் இந்த வழக்குடைய ஸ்டேட்டஸா இருந்துச்சு. இதன் பின்பு நடக்கக்கூடிய காட்சிகள் தான் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் இந்த bjp தன்னுடைய கூட்டணி கட்சியினரை காப்பாற்ற நினைக்கிறது, சட்டத்தை வளைக்கிறது, அதற்காக ஆளுநரை எப்படியெல்லாம் பயன்படுத்துது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். அதாவது இந்த வழக்கு வந்து விருதுநகர் கிரைம் பிரான்ச் போலீஸ் வந்து முழுமையாக விசாரிச்சு முடிச்சிட்டாங்க. ஆனா சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணணும். ஆனா அதற்கு ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கணும். ஆளுநர் ரவி இதற்கு ஒப்புதலே கொடுக்கவே இல்லை. இவருக்கு மட்டுமல்ல, முன்னாள் அதிமுக அமைச்சர்களான பி வி ரமணாவா இருக்கட்டும், விஜயபாஸ்கரா இருக்கட்டும், இவங்க யாருக்குமே இந்த ஆளுநர் ரவி அவர்கள் ஒப்புதல் கொடுக்காம காலம் தாழ்த்திட்டே வந்தார். இதனாலதான் அந்த கேஸையே வந்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல போட்டாங்க. ஆனா இந்த கேப்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போயிட்டு இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை போடுறாங்க. இதுல ஏற்கனவே விசாரிச்சு முடிச்சாச்சுங்க, இந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாத்துனீங்க அப்படின்னா அவங்க மறுபடியும் முதல்ல இருந்து வழக்கு விசாரிப்பாங்க, தள்ளிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லிட்டு வாதங்கள் வைத்த போதும் கூட மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன பண்ணாங்கன்னா சிபிஐக்கு மாத்திட்டாங்க. சிபிஐயுமே ஒரு மாசத்துல ராஜேந்திர பாலாஜி மீது சீட்டிங் கேஸையும் ஃபைல் பண்ணாங்க. ஆனா அதன் பின்புதான் எதுவுமே நடக்கவே இல்லை. இதனால தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்கன்னா உச்ச நீதிமன்றத்திற்கு போய் இந்த சிபிஐ விசாரணையை தடை பண்ணணும், அதே போல ஆளுநர் ரவி அவர்கள் வந்து கையெழுத்து போட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்ட உடனேயே உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சிபிஐ தனியான விசாரணையை செய்யக்கூடாது, அதற்கு நாங்கள் தடை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு போடுறாங்க. அதோடு மட்டும் இல்லாம ஆளுநருடைய பிரின்சிபல் செக்ரட்டரிக்கு ஒரு அபிடவிட்டை தாக்கல் பண்ண சொல்றாங்க. அதாவது செந்தில் பாலாஜியை நாங்கள் விசாரிக்கிறோம், அதுக்கு ஒப்புதல் கொடுங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு கோப்புக்கு நீங்க கையெழுத்து போடுவதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத ஒரு அபிடவிட்டா தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுங்க அது இதுன்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுமே அந்த ராஜேந்திர பாலாஜி சம்பந்தப்பட்ட கேஸுடைய அத்தனை டாக்குமெண்ட்டுமே டிரான்ஸ்லேட் பண்ணி ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வச்சாங்க. ஆனாலும் கூட இந்த ஆளுநர் ரவி கையெழுத்து போடாமே இருந்தார். இந்த சூழ்நிலையில தான் கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி ஒரு தரமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் இறக்குறாங்க. அதாவது ஆளுநருடைய கையெழுத்தே இல்லாம பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு எங்களுடைய சொந்த அதிகாரத்தை பயன்படுத்தியே இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் தருகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொன்ன உடனே பாத்தீங்கன்னா ஆஹா, எங்க இந்த வழக்குலையும் அப்படி சொல்லிடுவாங்களோன்ற பயந்துட்டு இந்த தீர்ப்பு வந்த ஒரே நாள்ல பாத்தீங்க அப்படின்னா ரவி அவர்கள் ராஜேந்திர பாலாஜி இங்க தாராளமாக விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இதை தமிழ்நாடு அரசுடைய சீனியர் அட்வொகேட்டான அமித் ஆனந்த் திவாரியும் சபரி சுப்பிரமணியனும் இரண்டு பேருமே உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்கிறாங்க, ரவி வந்து கையெழுத்தை போட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்புக்கு பின்னாடி ரவி சரண்டராகி போட்ட முதல் கையெழுத்து தான் இது. எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, ஏறக்குறைய ராஜேந்திர பாலாஜி வழக்கை போலதான் செந்தில் பாலாஜியுடைய வழக்கம். செந்தில் பாலாஜிக்கு மட்டும் அவரை அமைச்சராக நீடிக்கக்கூடாது, அவரை நீக்க வேண்டும் என்று காலில் சுடுதண்ணி ஊத்துன மாதிரி துள்ளி குதிச்சிங்கல்ல, ஏன் ராஜேந்திர பாலாஜிக்கு ஒரு ஒப்புதல் கையெழுத்தை கூட நீங்க போடவே இல்லை? senthil balaji வழக்குலையாவது அந்த பணம் கொடுத்த மக்களுக்கெல்லாம் திருப்பி பணத்தை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கு முடிச்சு வைக்கப்பட்டுச்சு. ஆனா ராஜேந்திர பாலாஜி வழக்குல அப்படி பணத்தை திருப்பி கொடுக்கவே இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய பணத்தை கேட்டு இன்னமும் நிக்கதான் செய்யறாங்க. ராஜேந்திர பாலாஜியை போல senthil balaji எங்கேயும் போய் தலைமறைவாகல. ராஜேந்திர பாலாஜியை போல செந்தில் பாலாஜியை கார்ல சேஸ் பண்ணி போலீசார் கைது பண்ணவே இல்லை. அப்போ ராஜேந்திர பாலாஜி தான் இங்கே மிகப்பெரிய குற்றங்களை இந்த விஷயத்துல பண்ணியிருக்கிறார். செந்தில் பாலாஜிக்கு துள்ளி குதித்த ஆளுநர் ரவி ராஜேந்திர பாலாஜி விஷயத்துல மட்டும் அவருடைய ஊழலுக்கு துணை போனது ஏன் அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா? இது மட்டும் இல்ல, ரவி போட்ட முதல் கையெழுத்தினாலேயே nirmala sitharaman சிக்கிறாங்கன்னு சொன்னல, அது வேற எதுவும் இல்லை, ஈடினாலதான். அதாவது ஒரு கோடி ரூபாய்க்கு மேல ஒருத்தவங்க ஊழல் பண்ணாங்களோ இல்லை சட்ட விரோத பண பரிமாற்றம் பண்ணாங்களாவோ ed தாராளமாக அந்த வழக்குக்குள்ள நுழையலாம். அப்படிதான் பார்த்தீங்க அப்படின்னா senthil balaji வழக்குல போய் நுழைஞ்சாங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஒரு செக்கை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணாங்க அப்படின்ற அடிப்படையில கே நேரு அவர்கள் வீட்லையும் கே நேரு அவருடைய சகோதரர் வீட்லையும் ரைடு பண்ணாங்க. அப்படிதான் பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போன பொன்முடி வழக்குல போயிட்டு உள்ள தலையிட்டு பொன்முடி அவர்கள் வீட்லையும் அவருடைய மகன் வீட்லையும் ரைடு பண்ணாங்க. அரசு அதிகாரிகளை கூட வீட்டுக்கு அனுப்பாம இரவு முழுக்க விடிய விடிய டாஸ்மாக் அலுவலகத்திலையும் அதை வச்சுதான் ரைடு பண்ணாங்க. துரைமுருகன் வீட்லையும் அவருடைய மகன் வீட்லையும் இதே போலதான் ed ரைடு பண்ணாங்க. அனிதா ராதாகிருஷ்ணன் வழக்குலையுமே எங்களையும் ஒரு ஆளா சேர்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்ல போயிட்டு ed துடியா துடிக்க கூடுவதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்ப இவர்கள் மீது எல்லாம் பழைய வழக்குகளையும் முடிஞ்சு போன வழக்குகளையும் உள்ள தூசி தட்டி ரைடு பண்ணக்கூடிய ed rajendra balaji மீது ஒரு ரைடு கூட விடாதது ஏன்? அவரு ஒண்ணு புள்ளி ஆறு கோடி ரூபாய்க்கு சட்டவிரோத பண பரிமாற்றத்தை பண்ணிருக்காரா இல்லையா? லஞ்சம் வாங்கியிருக்கிறாரா இல்லையா? அதிமுகவுடைய யூனியன் செக்ரட்டரி அந்த புகாரை கொடுத்திருக்கிறாரா இல்லையா? அப்போ நீங்க ஏன் ராஜேந்திர பாலாஜியை கைது பண்ணல? ராஜேந்திர பாலாஜி வீட்டுல ரைடு பண்ணல? அப்போ பாஜக கூட்டணியில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா ed அவர்களை தொடாது, அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காது, அவர்கள் வீட்டில் எந்த ரைடும் விடாது அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்ப ed என்பது பாஜகவோட ஏவல் துறை என்பது ராஜேந்திர பாலாஜி விஷயத்தில் அம்பலமாயிருச்சா? தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் இப்ப சமீபத்துல அதிமுக பாஜக கூட்டணியை உறுதி செய்ய போதும் கூட பிரஸ் மீட்ல amit shah என்ன சொன்னாரு? திமுக வந்து ஒரு ஊழல் அரசு, ஊழலால மக்கள் இங்க சரிப்படுத்தி விட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்ப தமிழ்நாடு அரசை ஊழல் அரசு அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா ராஜேந்திர பாலாஜின்ற ஊழல்வாதியை நீங்க ஏன் வந்து ஆளுநர் ரவி கையெழுத்து போடாம இவ்வளவு நாள் விட்டுருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரை கண்டிச்சீங்களா? ed ஏன் இன்னமும் ரைடு பண்ணாம இருக்கு, கைது பண்ணாம இருக்கு? nirmala சீதாராமன் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலாவை amit shah கண்டிச்சாரா? இல்லவே இல்லை. ஏன்னா அமித்ஷாவும் அப்ப ராஜேந்திர பாலாஜி விஷயத்தில் உடன் போயிருக்கிறார் அப்படின்றதான் இதன் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ எப்படி கும்பலாக கூட்டாக இவங்க சிக்கிறாங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க. சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ஆளுநரை இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்போட விட்டுவிடக்கூடாது, இருக்கக்கூடிய இன்னும் சொச்ச அதிகாரத்தையுமே பறித்து விட வேண்டும் என்று முதலமைச்சர் கண்ணும் கருத்துமாக இருப்பதை தெரிஞ்சு கொள்ள முடியுது. அதனாலதான் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு மாநில சுயாட்சி தீர்மானத்தை முதலமைச்சர் கொண்டு வந்தார். அதற்கு ஒரு குழுவையுமே அமைத்தார். அதுவும் kurian joseph அவர்கள் தலைமையில் அமைச்சது. modi அமித்ஷாவுக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ஆளுநருக்கும் ஒரு பீதியை கிளப்பி இருக்கு. ஏன்னா இது kurian joseph அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு, இந்த தீர்மானம், இந்த மாநில சுயாட்சி தீர்மானம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்க அமைச்ச இந்த குழுவுல நான் இடம்பெற்றிருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு இதற்காக நீங்க ஒரு ரூபாய் சம்பளம் கூட கொடுக்க வேணாம். இது நாட்டுக்கு அவசியமான தேவையான ஒரு விஷயமாக இருக்கிறது. நானே களத்துல இறங்கி இதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு kurian joseph அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதுல அவர் வைக்கக்கூடிய முதல் குறிய யார் தெரியுமா? ஆளுநர் ரவி அவர்களுக்கு தான். ஏன்னா இந்த தீர்மானம் வந்து கொண்டு வர்றதற்கு மெயினான காரணமே ஒன்றிய மாநில அரசுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த உறவுகளை மேம்படுத்துவதற்கு கெடுதலாக இருக்கக்கூடிய சட்டங்கள் அல்லது இன்ன பிற விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றது கண்டறிஞ்சு அதை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றக்காண்டி தான். அப்போ ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சண்டை வருவதற்கு மைய புள்ளியாக முதல் புள்ளியாக இருப்பது ஆளுநர் தான். ஆளுநர் தான் வந்து மாநில அரசு சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையுமே செய்ய மாட்டுறாரு, மசோதாக்களுக்கு சட்டமாக்க கையெழுத்து போட மாட்டுறாரு, ஒன்றிய அரசுடைய கைப்பாவையாக செயல்படுகிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு தான் பாஜக ஆளாத எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டிலே அப்படிதான். அப்ப இந்த ஆளுநருக்கு தான் முதல் ஆப்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரியன் தலைமையிலான குழு முடிவெடுத்திருப்பதாக இப்போ தகவல் வந்திருக்கு. அப்போ குரியனுடைய முதல் குறிய ஆளுநர் ரவி அவர்கள் தான். இது போக முதலமைச்சருமே பார்த்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது முதலமைச்சருக்கு கிடைச்சதுனால இன்னைக்கு ஏப்ரல் பதினாறாம் தேதி ஒட்டுமொத்த துணைவேந்தர்களையும் பதிவாளர்களையும் தலைமைச் செயலகத்துக்கு வாங்க, மீட்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாரு முதலமைச்சர். இந்த மீட்டிங் என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கிறது. இந்த மீட்டிங்லையுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒட்டுமொத்த துணைவேந்தர்களையுமே முதலமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவார். வேற வழி இல்லை, கட்டுப்பாட்டுக்கு வந்துதான் ஆகணும். ஏன்னா வேந்தராக ஆளுநர் இருந்தாலுமே அவருக்கு எந்த அதிகாரமே இல்லை. இனிமே முதலமைச்சர் தான் துணைவேந்தர்களை நியமிப்பார் அப்படின்றப்ப அப்படியே அணிமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி அணிமாறும் போது ஆளுநர் தரப்புல இருந்து, ராஜ்பவன் தரப்புல இருந்து என்னென்னலாம் அழுத்தம் கொடுக்கப்பட்டுச்சு, என்னென்னலாம் ஊழல் செய்யப்பட்டுச்சு அப்படின்ற மொத்த டேட்டாவுமே முதலமைச்சர் கைக்கு இன்றைக்கே போக வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். அது போக இனிமே சங்கித்தனமாக உள்ள வந்த துணைவேந்தர்கள் அத்தனை பேருமே கொட்டத்தை அடக்கி கொண்டு இருப்பாங்க. அப்படி இல்லையா முதலமைச்சர் அவங்கள தூக்கி வீசிட்டு இன்னொரு நபரை நியமிக்கக்கூடிய வாய்ப்பு என்பதும் தற்போது இந்த கூட்டத்தாலேயே உருவாயிருக்கு. அப்ப முதலமைச்சர் நடத்தக்கூடிய இந்த துணைவேந்தர்கள் கூட்டம் என்பது மிக மிக முக்கியமான திருப்புமுனை கூட்டமாக தான் நான் பார்க்கிறேன். இது மட்டுமல்ல, ஆளுநருக்கு இன்னொரு ஆப்பு என்ன அப்படின்னா, நம்ம ரவி அவர்கள் தியாகராஜ பொறியியல் கல்லூரிக்கு போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை போட்டதோட மாணவர்களையும் போட சொன்னார்ல, இதற்கு எதிராக அந்த கல்லூரிக்கு முன்பு யார் யாரெல்லாம் போடுறாங்க அப்படின்னா மூட்டா அப்படின்ற அமைப்பு, அதாவது Madurai Kamarajar university, Manonmaniam Sundaranar university, Mother Teresa university, Alagappa university, Tamil Nadu teachers education and Anna university teachers association இவங்களை கொண்ட மூட்ட அமைப்பும், Tamil Nadu association of non teaching staff of aided colleges TANSTAC அப்படின்ற அமைப்பும் எஸ்எஃப்ஐயும் எல்லாருமே சேர்ந்து இந்த தியாகராஜா பொறியியல் கல்லூரிக்கு முன்பாக மிகப்பெரிய போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. செக்குலரிசத்தை கல்வி நிலையங்கள்ல பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த விஷயத்துல முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு அரசு ஒரு கமிட்டி அமைச்சு விசாரணையை நடத்தணும், அது ஆளுநர் ரவி அவர்கள் மீதே விசாரணையை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கையை வச்சுதான் இந்த போராட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. இதற்குமே முதலமைச்சர் அவர்கள் ஒப்புதல் கொடுக்க தான் போறாங்க. இந்த விஷயத்திலையுமே இவர் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷம் எழுப்பினார்ல, இந்த விஷயத்திலையுமே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு ராஜ்பவனை ரைடோட தான் போறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக உச்ச நீதிமன்ற தீர்ப்பாக இருக்கட்டும், ராஜேந்திர பாலாஜி விஷயத்துல கையெழுத்து போட்டதாக இருக்கட்டும், துணைவேந்தர்களுடைய மீட்டிங் போடுவதாக இருக்கட்டும், குரியன் தலைமையில குழு அமைச்சதாக இருக்கட்டும், இப்ப ஜெய் ஸ்ரீராம் கோஷத்துக்கு கமிட்டி அமைக்க போவதா இருக்கட்டும், எல்லா பக்கமுமே நாலா பக்கமும் ஆளுநர் மாளிகையும் ஆளுநர் ரவியையும் தமிழ்நாடு அரசு முற்றுகையிட ஆரம்பிச்சிருச்சு. இனிமே ரவியால தப்பிக்கவே முடியாது அப்படின்றதா யதார்த்த உண்மை. நன்றி.